Allah வை பயப்படுவார்கள் வெற்றிகள், சுவனமும் உண்டு, சுவனத்தின் இன்பங்களும் உண்டு. எனவே ரமலான் அதற்கு துணையாக இருக்க வேண்டும். ரமலானிலே உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் யூதர் ஒருவர் பகல் நேரத்தில் பகிரங்கமாக சாப்பிட்டுக் கொண்டு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதனால் தீர்ப்பு செய்தார்கள். எண்பது கசையடியும் கொடுத்து நாடு கடத்துங்கள் என்றார்கள். மதீனா மதீனாலே வைக்க வேணாம். எவ்வளவு திமிரு இவனுக்கு. அல்லாஹ்வுடைய கட்டளை நாங்க பின்பற்றுறோம். சிறுவர்கள் எல்லாம் பச்சிலம் குழந்தைகள் ஒட்டிய வயிறோடு நோன்பு பிடிச்சிருக்கிறேன், உன் பகிரங்கமா சாப்பிட்டுருக்கான்னு கோபம் அடைஞ்சார்கள். அப்போ இஸ்லாத்துல உள்ளவங்களே ரமலான்ல கொஞ்சம் மரியாதை இல்லாம சில பேர் எப்படி இங்கெல்லாம் அப்படி இருக்கா, ஸ்ட்ரிக்டா இருக்கும். சில பேரு அதுல வேற ஒரு சங்க எது சிகரெட் எடுத்து சும்மாரு என்னது ஒன்னா ஊதாம இருக்கணும், ஊதுனா ஒழுங்கா ஊதணும். என்னன்னா ரமலானுக்கு சங்கையா ரமலானுக்கு. இன்னும் சில பேரு ரமலான்ல நம்ம நாட்டுல டெலிவிஷனுக்கு ஹிஜாப் போட்டு வச்சிருப்பாரு. முப்பது நாளைக்கு பிறகு பள்ளியில அமலெல்லாம் செஞ்சுட்டு வந்த பிறகு நல்ல ஒரு படம் போகுதான், அதை பார்த்துக்கிடுவார். எனவே இந்த மாதிரி போலி பேணுதல் வேணாம். Allah பயப்படுங்க. அல்லாஹ்வுக்காக இந்த கடமை அல்லாஹ்வின் கடமை. இந்த ரமலான் அல்லாஹ்வுடைய அவனே நமக்கு கடமைகளை தந்து இந்த ரமலானினை நோன்பு நோக்க வேண்டும் என்றார். அவன் தானே ஹஸரத் சொன்ன ஒரு பாயிண்ட், உண்மையில அந்த பாயிண்ட் தான் படிச்சேன். லைலத்துல் கத்ரி கைரு மின் அல்ஃபி ஷஹர், அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது போல அதே நாள்ல ஒருத்தன் என்னாவது அநியாயம் பண்ணான்னா எண்பத்தி மூணு வருஷம் அநியாயம் செஞ்ச பாவத்தையும் சுமக்கத்தான் வேணும். எல்லாம் ஒன் சைட் தான் பாக்குறாங்க. கஃபூர் ரஹீம், கஃபூர் ரஹீம், Allah கஃபூர் ரஹீம், ஷதீதுல் இகாப், புடிச்சான்னா தப்ப முடியாது. அவன் பார்க்க மாட்டான். பெரிய இடத்து வம்பு, கூட்டம் கூட்டமா வந்துருவானுங்க, எனவே இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்தை கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுங்க அப்படியெல்லாம் சொல்ல மாட்டான். அவன் கரெக்டா செய்யறோம். வலை யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா, யாருடைய அஜல் முடிஞ்சிருச்சு நல்லா முடிவு செஞ்சானோ அந்த நேரத்துல ரூஹ் கைப்பற்றப்படும் சொல்றோம். ஒரு செகண்ட் கூட பிற்படுத்தப்பட மாட்டாதுன்னு சொல்றோம். எனவே அந்த ரப்பு, அந்த Allah, அந்த எஜமான் நமக்கு ரமலானை அவனுடைய கடமையாக தந்து அதிலே சில சந்தர்ப்பங்களையும் வழங்கி இறையச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக Allah வழி பார்க்கின்ற போது அதை நாம் கைவிட்டு விட்டால் இன்ப சுவனம் தான் நமக்கு தவறிவிடும். நாம் தவறு நம்முடைய கையிலிருந்து தவறி போவது இந்த உயர்ந்த சுவர்க்கம். நாளை கியாமத்து நாள்ல அதை தவறி விட்டதன் பின்பு நாங்க போய் யாரையும் சந்திச்சு என்னமும் பேசி மீண்டும் ஏதாவது அதாவது கன்சிடர் பண்றது, அதை மறுபரிசீலனை கிடையாது, போனா போதான். எனவே பெரியவர்களே, இந்த சிறப்பான நன்னாளில் இந்த சிறியனை மதிப்பு கொடுத்து கௌரவப்படுத்தி இந்த இடத்திலே நீங்கள் மரியாதை செய்ததை நான் என்றும் மறவாமல் அல்லாஹு தபாரக் வ தஆலா உங்கள் அனைவருக்கும் இம்மை மறுமையின் அனைத்து காரியங்களையும் மரியாதையாக்கி தருவானாக என வேண்டுவதுடன், இந்த ரமலானில் எங்கெங்கே யார் யார் மலர்கள் பலவற்றில் இருந்துதானே தேனீக்கள் அதன் பானியை கொண்டு வந்து தேனாக தருகிறது. எனவே அறிவுடைய உலமாக்கள் எங்கெல்லாம் நல்லவைகளை உதிர்வார்களோ அங்கெல்லாம் சென்று அவைகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் தக்வா உடையவனாக, Allah கிட்ட கேட்கணும், யா Allah நான் ஒரு தக்வா உள்ளவனா வாழணும் யா Allah. எல்லாவற்றை விட பெரியவர்களே, சகோதரர்களே, ரமதான் வருஷ வருஷம் வருது, முப்பது நாளோட அது டாட்டா காட்டிட்டு போகுது. என்ன ரமலான் கேட்டா எல்லாரும் சொல்றாங்க, ரமலான்ல இந்த முறை கோழி கஞ்சி, எப்பயும் குவைத் வரலாற்று இந்த மாதிரி கஞ்சி கொடுக்கல, நல்லா இஃப்தார்லாம் பண்ணும். அது மாதிரி தான் லைலத்துல் கத்ர் அன்னைக்கு சாப்பாட்டு நல்ல சனம், சஹருக்கு நல்லா. இதைத்தான் சொல்றாங்களே தவிர இந்த ரமலான்னா என்ன, ரமலானின் மூலமாக அதை தருகின்ற அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கின்றான். ஒவ்வொன்றுக்கும் நோக்கம் இருக்குதுங்க, ஒவ்வொன்றுக்கும் நோக்கம் இருக்குது. நோக்கம், நோக்கத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவருடைய காரியம் பிழையாகிவிடும். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? நம்ம நாட்டுல கல்யாணம் கட்ட போற ஒரு பையன் பையன் கட்ட போற, அடுத்த வாரம் நிக்காகாம அடுத்த வாரம் நிக்காகாம என்ன திடீர்னு கல்யாணம் கட்ட முடிவு செஞ்சிட்ட. அவன் சொன்னானா, சும்மா தெரியாதா அப்படின்னா. என்னடா தெரியாதவனுக்கு போய் பொண்ணை கொடுத்தா என்ன ஆகும்? உனக்கே தெரியல என்னத்தை கல்யாணம் கட்ட போறேன்னு. ஆனா இலங்கையில உள்ளவங்களுக்கு தெரியும், அந்த வார்த்தை சொல்லுகின்ற போது கபில் து நிக்காஹா, இவளின் நிக்காகை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்வார்கள். சிங்களத்தில் ஒரு வார்த்தை சொல்வார்கள், நிக்காங் ஆவா, சும்மா வல்ல. ஆனா ரொம்ப மனவாளர்கள் அந்த சமயத்துல சொல்றப்போ நான் காதை நல்லா கூர்மையாக்கி கேட்பேன். எனக்கு அப்படித்தான் கேட்குது இவனுங்க சொல்றது. கபில் து நிக்காங் ஆவா, சும்மா வந்து பூந்தேன், சும்மா வந்து பூந்தேன், வெக்கேஷன்ல வந்த நேரம் சும்மா வந்து பூந்தேன், எல்லாம் அவங்களோட தான். காசு பணம் வீடு கழுத்துல போட்டுறது எல்லாம் அவங்களதான். அதனால நான் நிக்காங்க ஆவா. அப்ப அவங்களுக்கே நோக்கம் தெரியாது. அப்பனுக்கிட்ட கேட்டா அப்பன்னா யாரு? புள்ளைய பெத்தவன். அவர்கிட்ட கேட்கிறோம், பையனுக்கு கல்யாணம் வருதாமே, என்ன திடீர்னு கல்யாணம் கட்டுறது முடிவு செஞ்சிட்டீங்க? அவன் சொல்றான், பாருங்க, நம்ம இன்னைக்கோ நாளைக்கோ மண்டையை போட்டுருவோம், ஹயாத்தோட இருக்கிற நேரத்திலேயே உனக்கு ஒரு முடிச்ச போட்டுறணும், அதுக்கு தான் படிக்காரு. அவனுக்கும் நோக்கம் தெரியல, அப்பனுக்கும் தெரியல, பிள்ளைக்கும் தெரியல.
யாராவது நீங்களும் படிச்சுக்கிறீங்க இல்ல, கல்யாணம் என்பது அல்லாஹ்வுடைய உத்தரவாமே. ஃபன்கிஹு, கல்யாணம் கட்டுங்கள் என்று குர்ஆனை சொல்லிட்டான். அப்பதான் அல்லாஹ்வுடைய உத்தரவு. அத்தோட ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, உலமாக்கள் சொல்ல கேட்டிருக்கோம், அந்நிகாஹு மின் சுன்னத்தி, கல்யாணம் என்பது என்னுடைய சுன்னத் என்று சொல்லியிருக்காங்களாம். அதான் அல்லாஹ்வுடைய உத்தரவையும் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தையும் பின்பற்றணும் இல்லையா? அதுக்கு தான் கல்யாணம் பண்ண போறோம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடலாம் இல்லையா? இதை விட்டுட்டு சும்மா தெரியாத முடிச்சு போட போறாரு இவர், சும்மா தெரியாங்காரு. அப்படியெல்லாம் முடிச்சா there is not a family. கல்யாணம் கட்டிட்டா என்னங்க, கபில்த்து சொல்லிட்டா என்னது, பிகம் அ ஃபேமிலி. இவன் சும்மா போனவ பாருங்க, அது ஃபேமிலி ஆகாது, பிகம் அ பே மொழி. அவனும் பேமொழி முழிக்க போறான், இவனும் பேமொழி முழிக்க போறாங்க. நோக்கம் தெரியணும், நோக்கம். அது மாதிரி ரமலான் நோன்பு நோக்க சொன்னது குர்ஆன். என்ன நோக்கம்? என்ன நோக்கம்? அஜர்த்த சொல்லுங்க, தெரிய. இவர் வருஷமா நோன்பு பிடிச்சிருக்காரு. ரொம்ப ஷார்ட்டா அல்லாஹ் சொல்லிருக்கான், லஅல்லக்கும் தத்தகூன். அதான் நோக்கம், லஅல்லக்கும் தத்தகூன். நோன்பிருப்பதன் மூலமாக நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக மாறணுங்கிறதுக்காக. ரமலான் வந்துட்டா வளமையை விட இறையச்சத்தை உண்டாக்குகின்றவராக ஆகணும். ரமலான் இவரிலே தக்வாவை, இறையச்சத்தை உண்டாக்க வேண்டும். அதாங்க ரமலான். ரமலானின் மூலமாக அல்லாஹ்வுடைய பயம். ஜனங்கள் என்ன சொல்றாங்க? ஜனங்கள் யாரு? சிவபெருமான சுப்பிரமணியம் இல்ல நம்ம ஆளுங்க. வளமையாவே நம்ம என்ன எல்லாம் கண்ணா பின்னான்னு தான் இருக்கு. மறுபடியும் ரமலான்ல என்ன வளமையாவே நம்ம கண்ணா பின்னான்னு தான் இருக்கும். ரமலான்ல என்னப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு கிடையாது அப்படின்னு நினைக்கிறார். இல்லை, ரமலானை கண்ணியப்படுத்துவதும் ஈமானின் குணம், தக்வாவின் அடையாளம். ஆசைகளை அடக்குவதும் யாருக்காக? ஏன்னா நீங்க எல்லாம் அப்படி சத்தம் போட்டீங்க, நீங்க எல்லாம் வந்து பாக்குறீங்க, நீங்க வாட்ச் பண்றீங்கிறதுக்காக நாங்க அங்க நுழைய மாட்டோம்னு நினைச்சுக்கிட்டீங்களோ? எங்க ஆசைப்பா, my car my petrol, நீ யாரு? இன்னொருத்தர் சொல்றான் பயமா இருக்குது, பயமா இருக்குது. என்ன அரபி கையை வெட்டிடுவானா, அரபி தூக்குல போட்டுருவானா? இல்ல இல்ல, Allah கிட்ட பதில் சொல்லணுமே, அதாங்க தக்குவா. இதை உணர்த்த வேண்டும். கேமரா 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 கேமரான்னு குர்ஆன்ல வந்துச்சு. பார்த்து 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 கேமரா போட்டிருக்காங்க, கேமரா போட்டிருக்காங்க. உடனே அவுலியாவாகிறார். ரொம்ப வேகமா வந்தவர் திடீர்னு குறைச்சிட்டார். கேமரா போட்டிருக்கான்.
சூப்பர் மார்க்கெட்ல மேலே ஏறிருக்கார், ஒரு ஆளு கிடையாது, மனுஷனே கிடையாது, அதெல்லாம் ஜாமானா இருக்குது. நண்பர் சொல்றாரு, அதுல ஒரு கரண்டி எடுத்து அமர்த்தி இடுப்புல, இதை தூக்கி அமர்த்து அமர்த்து, எங்க அமர்த்துறது? கேமரா போட்டிருக்கான், கீழே போனா மாட்டிக்கிறவன். ஆசைதான் கரண்டி அமர்த்துறதுக்கு, ஆனா கேமரா வச்சிருக்காங்க, கீழே போனா மாட்டிக்கிறதுமே என்கிற பயம் அவரை தவறிலிருந்து தடுத்துச்சா இல்லையா? இது மாதிரி தக்குவா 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 தக்குவான்னு சொல்லி, ஆனா தக்குவான்னா உருவாயிருக்கு. மஸ்ஜிது தக்குவா, தக்குவா ஹோட்டல், தக்குவா டிரான்ஸ்போர்ட்டர்ஸ், அதான் வந்திருக்கு. இறை அச்சம் உள்ளத்துக்குள்ள வரவில்லை. அத்தக்குவா ஹா ஹுனா, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், தக்குவா என்பது இங்க இங்க வரணும். எங்க? இங்க உள்ளத்துக்குள்ள. இதயம் என்பது தக்குவா வாழும் இடம். கல்ப் என்பது தக்குவாவை தேக்கி வைக்கின்ற இடம். அங்கிருந்தா இது வரணும். வந்தா என்ன நடக்கும்? உங்களை தவறு செய்ய விடாது. எனவேதான் இந்த உபதேசங்கள் காலத்துக்கு ஏற்றவாறு ஊடகத்தின் தேவை அறிந்து இது போன்ற காரியங்களை ஆற்றுவதெல்லாம் காலத்தின் தேவை. காலத்தின் மிகப்பெரிய தேவை தக்குவா, இரையச்சம். இரையச்சம் இல்லாதான் தவறே உருவாகிறது. தவறுகளை நிறுத்த எத்தனை நீதிமன்றங்கள் உருவானாலும், எத்தனை போலீஸ் நிலையங்கள் உருவானாலும் தவறுகளை நிறுத்த முடியாது.